பிள்ளையையும் நீங்களே கிள்ளு விட்டுக்குவீங்களா, தொட்டிலையும் நீங்களே ஆட்டிக்குவீங்களா? என்னங்க பாசு உங்க நியாயம்? இப்படி வந்து ராகுல் காந்தி அவர்களை பார்த்து சொல்ற மாதிரி தான் நேத்து அவரோட ப்ரெஸ் மீட் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன்ல நிறைய தில்லுமுள்ளு வந்து நடக்குது, இது எல்லாத்தையும் நான் புட்டு புட்டு வைக்க போறேன் அப்படின்னு தாங்க வந்து அவரோட ஸ்பீச்சே ஆரம்பிச்சாரு. அவர் என்ன சொன்னார்னா, கர்நாடகால மகாதேவ்புரம் அப்படின்ற ஒரு தொகுதி வந்து இருக்கு. இந்த தொகுதியில கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டுக்கு மேல திருட்டு நடந்திருக்கு. இந்த ஓட்டு திருட்டெல்லாம் எப்படி தெரியுமா நடந்திருக்கு? நிறைய ஓட்டர்ஸ்க்கு அட்ரஸே வந்து உருப்படியா இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஓட்டர்ஸ்க்கு வந்து அட்ரஸ் சரியில்லாம, அவங்களோட அப்பா பேர்லாம் இல்லாம வெறும் டேஸ் டேஸ்ன்னு தான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. இதுல பல பேருக்கு ஹவுஸ் நம்பரே இல்லை, ஹவுஸ் நம்பர்ல வந்து ஜீரோன்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு பெரிய கூத்து அப்படின்னா, கிட்டத்தட்ட 80 ஓட்டர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு ஹவுஸ் நம்பர் ஒரே மாதிரி 35 அப்படின்னு தான் வந்து இருந்திருக்கு. அது எப்படி 80 ஓட்டரும் ஒரே வீட்டில் வந்து வசிக்க முடியும்? எவ்வளோ பெரிய குளறுபடிகள் நடக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் விட ஒரே ஓட்டருக்கு 4 பூத்துல வந்து ஓட்டு இருக்கு. அது எப்படி ஒரு ஓட்டருக்கு பல இடத்துல வந்து ஓட்டு இருக்க முடியும்? இதுலயே ஒரு ஓட்டு இருக்கு, பெங்களூர்ல ஓட்டு இருக்கு, வாரணாசியில ஓட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய குளறுபடிகள் நடக்குது பாருங்க. இதெல்லாம் நான் உங்க கண் முன்னாடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி அடுக்கடுக்கா தேர்தல் ஆணையம் மேல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சிருக்காருங்க. இப்ப இந்த விஷயத்துல ராகுல் காந்தி அவர்கள் வச்ச எல்லா குற்றச்சாட்டுகளுமே வந்து கரெக்டான குற்றச்சாட்டு தாங்க. அவர் சொன்னதுல எந்த தப்புமே இல்லை, 100% உண்மையை தான் வந்து பேசியிருக்காரு. ஆனா இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதெல்லாம் இப்பதான் நடக்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு. இந்த குளறுபடிகள்லாம் பல வருஷமா இருந்துகிட்டு தான் வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி எலெக்ஷன் டியூட்டி எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பண்றது இல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் தான் வந்து பண்ணுவாங்க. இல்லை கவர்மெண்ட் டீச்சர்ஸு இவங்க தான் இந்த எலெக்ஷன் டியூட்டிலாம் வந்து பார்ப்பாங்க. அவங்களே கடுப்புல ஐயையோ நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருந்தா எலெக்ஷன் டியூட்டியை போட்டு விட்டாங்கன்னு சொல்லி போய் ஒவ்வொருத்தவங்க கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அவங்க என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்களோ அதை தான் அரைகுறையாக கடுப்பில் வந்து எழுதுவாங்க. இதனால தான் பல ஓட்டரோட ஐடி கார்டில் வந்து நம்மளோட நேம்லேருந்து எல்லாமே பல இடத்துல தப்பு தப்பாக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு பல இடத்துல ஓட்டு இருக்குது அப்படின்றது பல நாளாகவே பல பேருக்கு இருந்துக்கிட்டு தான் வந்திருக்கு. இதில் வந்து பொண்ணுங்களுக்கு தான் அதிகமாக ஒருத்தருக்கு 2 இடத்துல வந்து ஓட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு பிறந்த ஊரில் ஒரு ஓட்டு இருக்கும், எந்த ஊரில் கல்யாணம் பண்ணி போகிறாங்களோ அந்த ஊர்லேயே ஒரு ஓட்டு இருக்கும். என்ன காரணம்னா, பிறந்த ஊரில் வந்து அவங்களோட ஓட்டை காலி பண்ணாமே இருப்பாங்க. இதனால பொண்ணுங்களுக்கு தாங்க ஒருத்தருக்கு 2 இடத்துல வந்து ஓட்டு இருக்கும். இது மாதிரி பல வருஷமாவே இந்த குளறுபடிகள்லாம் வந்து இருந்துக்கிட்டு தான் வந்திருக்கு. ஆனால் இந்த குளறுபடிகள்லாம் இப்போதான் இருக்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரு பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா என்னதான் இந்த குளறுபடிகள் பல வருஷமா இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை சரி பண்ணியே ஆகணுங்க. ஆனா இந்த பிரச்சனையை சரி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் பேசுறாரு.
ஆனால் இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இவர் ஒத்து வருவாரா அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா பீகாரில் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து கண்டக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 65 லட்சம் ஓட்டுக்களை வந்து காலி பண்ணாங்க. இதுக்கு வந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே தையா தக்கான்னு குதிச்சாங்க. அது எப்படி இத்தனை ஓட்டை நீங்கள் காலி பண்ண முடியும்? இத்தனை ஓட்டை காலி பண்ணனால எங்களுக்கு பாதகமாக மாறிடும். நீங்கள் எலெக்ஷனில் வின் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி ஏதோ சதி வேலையை பண்ணுறீங்க, பாஜக ஒரு பெரிய மாஸ்டர் பிளானை போடுறாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த 65 லட்சம் ஓட்டை சாதாரணமாக வந்து காலி பண்ணலங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2002க்கு அப்புறம் புது ஓட்டர்ஸ் வந்து ஜாயின் ஆயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து ஐடி ப்ரூஃப் வந்து கேட்டுட்டு தான் எந்தெந்த ஓட்டு தேவையில்லையோ அதெல்லாமே வந்து காலி பண்ணியிருக்காங்க. இவர் சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு 2 ஓட்டு இருக்கும், ஒருத்தருக்கு பல இடத்துல ஓட்டு இருக்கும். ஸோ இது மாதிரி ஓட்டுகளை தான் வந்து காலி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்த இவங்க வரவேற்கணுமா இல்லையா? இவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது, அதை எப்படி ஐடி ப்ரூஃப் கேட்கலாம், அதை எப்படி இந்த மாதிரி ஓட்டை காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அதே ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாரு பாருங்க, எலெக்ஷன் கமிஷனில் தில்லுமுள்ளு நடக்குது, இப்படிலாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எப்போ சரி பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு. இது என்னங்க நியாயம்? இப்போ ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறார் போல, பிரச்சனை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும், ஆனால் அந்த பிரச்சனை சரியே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல. ஏன்னா சிஸ்டத்தில் தொடர்ந்து பிரச்சனை இருந்தால் தானே அந்த பிரச்சனையை சுட்டி காட்டியே அரசியல் பண்ண முடியும். அந்த பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா எதை வச்சு அரசியல் பண்ண முடியும்? அதனால பிரச்சனை அப்படின்றது கண்டினியூவா இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் இவங்க நினைக்கிறாங்க போல. ஆனா ஒட்டு மொத்தத்துல ராகுல் காந்தி அவர்களோட பேச்சை கேட்கும்போது அவர் தொடர் தோல்வியை சந்திக்கிறனால பயங்கர விரக்தியில இருக்காரு அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. ஏன்னா நேற்று அவரோட ஸ்பீச் ஆரம்பிக்கும் போதே அவர் என்ன சொல்லி ஆரம்பிச்சார் அப்படின்னா, அதை எப்படி ஒரு கட்சி தொடர்ந்து ஜெயிக்க முடியும், இதுல என்னமோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னு தான் வந்து ஆரம்பிச்சாரு. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களுக்கு பிரதமர் மோடி மேல மட்டும் சந்தேகம் இல்லை, அவரோட தாத்தா நேரு மேலையும் அவரோட பாட்டி இந்திரா காந்தி மேலையும் சந்தேகம் இருக்கு போலதாங்க தெரியுது. ஏன்னா இவரோட கருத்துப்படி ஒரு கட்சி தொடர்ந்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்னா அப்ப அவங்களும் பல முறை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்களா இல்லையா, அப்ப அவங்களும் ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லாம சொல்றாரு போலங்க. இப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்கதாங்க வந்து செய்யுது. ஆனா இந்த குளறுபடிகள் எல்லாத்தையுமே சரி செய்யறது யார் கையில இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு கட்சியோட பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கையில தான் வந்து இருக்கு. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டை முன்னாடியே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. அவங்க ஃபர்ஸ்டே வந்து செக் பண்ணிடுவாங்க, கரெக்டான பேர் தான் வந்திருக்கா, ஒரு பேர் 2 தடவை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பல தடவை வந்து செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணதுக்கு அப்புறமே கூட எலெக்ஷன் அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஓட்டு போட போறாரு அப்படின்னா சும்மா உடனே வந்து அவரை போய் ஓட்டு போட விட மாட்டாங்க. இப்போ வந்து ராமசாமி அப்பா நம்ம ஊருக்காரர் தானா, சரியான ஆள் தான் ஓட்டு போட வந்திருக்காரா, ரைட்டு போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் போய் ஓட்டே போட முடியும். ஸோ இது மாதிரி இவ்வளோ ப்ராசஸ் வந்து நடக்கும். அதனால் இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் தவிர்க்கிறது பூத் ஏஜென்ட்ஸ் கையில் தான் வந்திருக்கு. அதனால் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டை பற்றி டவுட் இருக்குது அப்படின்னா அவர் ஒரு நாள் பூத் ஏஜென்ட்டாக உட்காந்தா போதுங்க. பூத் ஏஜென்ட்டாக உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இவிஎம் மிஷினை பற்றி இருக்கிற டவுட்டும் போயிடும், ஓட்டர் லிஸ்ட்டை பற்றி இருக்கிற டவுட்டும் கிளியர் ஆயிரும். அந்த மாதிரி உட்காந்தா நல்லாயிருக்கும். என்ன பிளான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.